ஹலோ குட்டீஸ், ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு ஊரில் ஒரு அம்மா கோழியும் அதோட கோழி குஞ்சும் வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. அந்த கோழி குஞ்சு ரொம்ப பயந்தாங்கோழி. மழை வந்தா ஐயோ நாம் மழையில் கரைஞ்சிருவோமோ அப்படின்னு பயப்படும். காலையில் வானத்தில் சூரியன் உதிச்சா ஐயோ சூரியன் நம்மளை கரிக்கிறோமோ அப்படின்னு பயப்படும். இந்த மாதிரி பயம் வர்றப்பெல்லாம் தன்னோட அம்மா கிட்ட ஓடி வந்துடும் அந்த கோழி குஞ்சு. அம்மா கோழிக்கும் ஓகே, நம்ம குழந்தைக்கு ஏதோ பயம் வந்துடுச்சு போல இருக்குன்னு அதை சமாதானப்படுத்த ரெடி ஆயிரும். இது டெய்லி நடக்கிற சம்பவம். ஒரு நாள் கோழி குஞ்சு வழக்கம் போல மண்ணை கிளறி தனக்கான பூச்சி புழு சாப்பாட்டை தேடிக்கிட்டு இருந்துச்சான். சாப்பாடு தேடுற ஆர்வத்தில் தன்னோட கூண்டு இருக்கிற இடத்த விட்டுட்டு ரொம்ப தூரம் நகர்ந்து போயிடுச்சு. அந்த இடத்துல ஒரு ஆலமரம் இருந்துச்சு. அதுக்கு அடியில் விழுந்து கிடந்த இலைகளுக்கு நடுவில் எக்கச்சக்க பூச்சியும் புழுவும் கிடைக்க வயிறு முட்டை முட்டை சாப்பிட்டுருச்சு கோழி குஞ்சு. அப்படியே கொஞ்ச நேரம் தூங்கிடுச்சு. அந்த நேரம் பார்த்து கோழி குஞ்சு தலை மேலே டொம்முன்னு ஆலம்பழம் ஒன்று விழுந்துருச்சு. கோழி குஞ்சு திடுக்குன்னு முழிச்சிருச்சு. தன் தலை மேலே என்ன விழுந்ததுன்னு தெரிஞ்சுக்க சுத்தி முத்தி பார்த்துச்சான். அது தலை மேலே டொம்முன்னு விழுந்ததுக்கு அடையாளமா அங்கே எதுவுமே இல்லையாம். ஐயோ, நம்ம தலை மேலே யாரோ கல்லெடுத்து வீசியிருக்காங்கன்னு பயந்து போன கோழி குஞ்சு எடுத்துச்சான் ஒரு ஓட்டம். அதோட ரெண்டு குட்டி கால்களும் அதோட குட்டி வால் மேல படுற அளவுக்கு பட்டு வேகமா ஒரே ஓட்டம் ஓடி போய் அவங்க அம்மா கிட்ட மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க நின்னுச்சான். என்னாச்சு செல்லம், இப்படி ஓடி வர்ற?
அம்மா அம்மா, அந்த பெரிய மரத்துக்கு கீழே நான் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருந்தேனா, அப்போ என் தலை மேல யாரோ கல் எடுத்து வீசினாங்க. அது என் தலை மேல டொம்முன்னு விழுந்துருச்சு
அப்படின்னு கோழி குஞ்சு நடந்ததையெல்லாம் சொல்லுச்சு. பெரிய மரம்னு கோழி குஞ்சு சொன்ன உடனே அம்மா கோழிக்கு என்ன நடந்திருக்கும்னு புரிஞ்சிடுச்சு.
ஆனா யாரோ தன் மேல கல்லை வீசிட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு பயந்துக்கிட்டு இருக்கிற கோழி குஞ்சு கிட்ட அதை எடுத்து சொன்னாலும் நம்பாது. அதுக்கு பதிலா என்ன நடந்திருக்கும்னு கோழி குஞ்சுக்கு புரிய வைக்கணும். அப்பத்தான் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோழி குஞ்சு பயப்படாம இருக்கும். இதுக்கு நாம தான் ஒரு முடிவு எடுக்கணும். சம்பவம் நடந்த ஆலமரத்துக்கே கோழி குஞ்சை கூட்டிக்கிட்டு போச்சான் அம்மா கோழி. வா, ரெண்டு பேரும் சேர்ந்து இரை தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்ணை கிளற ஆரம்பிச்சிச்சு. கோழி குஞ்சு பயத்துல மரத்துக்கு அடியில வரவே இல்லை. என்ன பண்றதுன்னு யோசிச்ச அம்மா கோழி ஒரு ஐடியா பண்ணுச்சு. ஆலமரத்துக்கு கீழே ஒரு இடத்த சுத்தமாக்கிட்டு அந்த இடத்துல கோழி குஞ்சை வந்து நிற்க சொல்லிச்சான். பயந்துக்கிட்டே வந்து நின்னுச்சான் கோழி குஞ்சு. கொஞ்ச நேரத்துல ஜிலு ஜிலுன்னு காத்தடிக்க ஆரம்பிச்சது. ஆலமரத்தோட இலைகள் எல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. சுகமான காத்து மேலே பட்டதும் அப்படியே மரத்தை நிமிர்ந்து பார்த்துச்சான் கோழி குஞ்சு. கரெக்டாக அந்த நேரம் பார்த்து ஒரு ஆலம்பழம் டொம்முன்னு கோழி குஞ்சு தலை மேலே வந்து விழ, பயந்து போன கோழி குஞ்சு சுத்து முத்தும் பார்த்துச்சான். அப்பத்தான் அது பக்கத்தில் இருக்கிற குட்டி ஆலம்பழத்தை பார்த்துச்சு. போன முறை தன் மேலே விழுந்தது ஆலம்பழம்தான்னு கோழி குஞ்சுக்கு புரிஞ்சு போச்சு. உடனே அம்மா கோழிக்கிட்ட ஓடி போய்,
அம்மா அம்மா, என் மேல யாரும் கல்ல போடல, காத்துல ஆலம்பழம் தான் விழுந்திருக்கு. நான் தான் தேவையில்லாம பயந்துட்டேன்
அப்படின்னு கோழி குஞ்சு ஹாப்பியா சொல்லுச்சு. அன்னையிலிருந்து கோழி குஞ்சு எதுக்குமே பயப்படலையா. அம்மா கோழிக்கும் நிம்மதியா போச்சு. பாத்தீங்களா குட்டீஸ், நாமளும் எதுக்கும் பயப்படாம துணிச்சலா செயல்படணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க friends.
Keep supporting. Thanks for watching.